ஸ்கூலுக்கு போகும்போது ஏதா பிரச்சனைனா
அவன் வழியில எங்கேயும் நிற்கக்கூடாது. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடும்.
உன்னை சின்ன பையன் நினைச்சது எவ்வளவு தப்பா போச்சு.
சின்ன பையன் தாங்க சார், ஆனால் பிரச்சனைன்னு வந்தா.
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கடந்த இரண்டாம் தேதி அண்ணல் காந்தியடிகளினுடைய பிறந்த நாளில் உரையாற்றிய தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கடந்த மூன்றாண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் மீதான தாக்குதல் நாற்பது விழுக்காடு கூடியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் ஒரு ஆதாரத்தை தருகிறார். அந்த ஆதாரம் ஏற்கக்கூடியதாக இல்லை. காரணம், அவர் சொல்லுகிற அந்த அரசாங்கத்தின் குறிப்பில் அப்படி எந்த விதமான தகவலும் இல்லை. அது ஒரு புறம் இருக்க, இப்படிப்பட்ட செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கான இடம், அதுவும் ஆளுநர் என்னும் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும் ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கான இடம் பொதுவெளியா என்னும் கேள்வி எழுகிறது. நீங்கள் அரசாங்கத்தோடு பேசியிருக்கலாம். அப்படி இல்லாமல் பொதுமக்களிடம் உரையாடும் போது பொது வெளியில் நீங்கள் எந்த மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கிறீர்களோ அந்த மாநிலத்தினுடைய அரசு பற்றிய குறையை பேசுகிறவராக நீங்கள் இருக்கிறீர்கள். குறையை பேசக்கூடாது என்பதல்ல. ஆளுநர் என்பவர் அரசினுடைய ஒரு அங்கம்தான். நீங்கள் அவரை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் என்று அவர்கள் சொன்னாலும் நடைமுறையில் அப்படி இல்லை. அது ஒரு அலங்காரமான பதவிதான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பு இல்லை. அவர் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில் ஒரு பாலமாக செயல்பட வேண்டியவர். இருக்கிற பாலத்தையும் உடைத்து போடக்கூடிய அல்லது உடைத்து போடத்தக்க ஒரு பணியை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது. இதையும் தாண்டி அவர் பொதுமக்களிடத்திலே இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பது என்பது எல்லா வரம்புகளையும் மீறிய செயல். இது ஒரு பக்கம். சரி, அவர் தந்திருக்கிற புள்ளி விவரம் சரிதானா என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். அதற்கு அடுத்தடுத்த புள்ளி விவரங்கள் வந்துவிட்டன. ஆங்கில நாடேடு இந்து அது பற்றிய விரிவான செய்தியை தந்திருக்கிறது. இந்தியாவில் கடந்த மூன்றாண்டுகளில் பட்டியலின மக்களின் மீதான தாக்குதல்கள் எவ்வளவு நடைபெற்றிருக்கின்றன, எந்த எந்த மாநிலத்தில் அது நடந்திருக்கிறது என்னும் புள்ளி விவரம் அந்த ஏட்டிலே வந்திருக்கிறது. மொத்தம் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு வழக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறு வழக்குகளில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இருபத்தி மூன்று விழுக்காட்டுக்கு மேல், அதற்கு அடுத்ததாக ராஜஸ்தானில் பதினாலு விழுக்காட்டிற்கு மேல், அதற்கு அடுத்தது பீகாரில் பதினான்கு சதவீதம். எனவே இதுவே ஐம்பத்தி மூன்று சதவீதம் மொத்தம் பதிவாகி இருக்கிற வழக்குகளில் ஐம்பது சதவீதம் இந்த மூன்று மாநிலங்களில் மட்டும். இது உத்தரப்பிரதேசம் யார் ஆளுகிற மாநிலம், மத்திய பிரதேசம் யார் ஆளுகிற மாநிலம் என்று நமக்கு தெரியும். எனவே இப்படி பாஜக ஆளுகிற மாநிலங்களில் தான் மிக கூடுதலாக பட்டியலின மக்களின் மீதான வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன என்று அரசாங்கம், அதாவது தில்லியில் இருக்கிற ஒன்றிய அரசு தந்திருக்கிற இந்த புள்ளி விவரத்தை அப்படியே புறக்கணித்துவிட்டு மிக பின்னால் ஓர் இடத்தில் இருக்கிற தமிழ்நாடு தான் முதல் இடத்தில் இருக்கிறது என்பது போல காட்டுவது இவ்வளவு தவறான அல்லது உண்மைக்கு மாறான ஒரு தகவலை மிக பொறுப்பான இடத்தில் இருக்கிற ஒருவர் வெளியிடுவது, அதுவும் நேரடியாக பொது வெளியில் வெளியிடுவது என்பதெல்லாம் மிக மிக இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயலாக இருக்கிறது. இதற்கான ஒரே தீர்வு தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருப்பது போல இந்த ஆளுநர் பதவி விலகுவது அல்லது இந்த ஆளுநரை ஒன்றிய அரசு திருப்பி அழைத்துக் கொள்வது என்பதுதான் ஒரு மாநிலத்தில் ஒரு ஆட்சி நிர்வாகம் சரியாக நடப்பதற்கான ஒரே வழி என்பது எந்த விதத்திலும் பிழையானதில்லை. இன்று வரையில் வேறு எந்த ஆளுநரும் இப்படி நடந்து கொண்டிருப்பார் என்று சொல்ல முடியாது. நாகாலாந்தில் இதே ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநராக இருக்கிற போது எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டன என்பதை நாம் அறிவோம். ஓ, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பின்னால் இவருக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை இப்போது நம்மால் உணர முடிகிறது. இப்படி ஒரு ஆளுநர் பேசினால் மிக இயல்பாக அதற்கான எதிர்வினைகள் வந்து சேரும். எனவே இவர்தான் நாகாலாந்திலும் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்திருப்பாரோ என்று எண்ண தோன்றுகிறது. இன்றைக்கு இவர் தந்திருக்கிற புள்ளி விவரம் மிக தவறானது. அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிற இடம் அதைவிட தவறானது.